இது ஒரு சம்பவம் பர்டிகுலராக கிடையாது, எல்லா இடத்துலையும் நம்ம பார்க்குறது தான்.
இல்ல, ஏன்னா இப்போ ரெண்டு வருஷம் முன்னாடி ஒரு பெரிய பிரச்சனை ஒன்று போச்சு, நீங்க பார்த்துருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அதே டிராவல்ல வர மாதிரி இருக்கு, அதான் கேட்குறேன்.
இல்லை அதானா, இது பர்டிகுலராக அதுன்னு கிடையாது. ஸோ நிறையா இதில் நடந்த சம்பவத்தை நம்மளோட ஸ்க்ரீன் பிளேல பண்ணுறேன், அவ்வளோதான்.
இல்லை, நீங்க கடைசியா ஒரு இது மிஸ்டேக் பண்ண மாதிரி இருந்தது.
யாரு?
ஒருவேளை நீங்க இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா போரூர் ஒரு இன்சிடென்ட் நடந்தது, அவன் ஹைகோர்ட் வரையும் போய் அவங்க அப்பா இது பண்ணி விடுதலை கொடுத்துறாங்க.
ஆ
ஸோ நீங்க லாஸ்ட்டு இந்த மாதிரி தவறு செஞ்சா இந்த மாதிரி கடுமையான தண்டனை கிடைத்தா நல்லா இருக்கும்னு போட்டிருக்கலாமோன்னு தோணுச்சு. ஏன்னா படத்துல அது மாதிரி நியாயமா இருந்தது, கரெக்டா பண்ணிருக்கீங்க.
இல்லை, என்னன்னா ஒரு பெண், அந்த ஒரு பெண்ணோட பாயிண்ட் ஆஃப் வியூல தான் சொல்கிறோம். பாதிக்கப்பட்டா ஆம்ப ஆம்பளை தான் வரணுமா, இல்லை யாரோ சொந்தக்காரங்க தான் வரணுமா அப்படிலாம் இல்லைல்ல. யாராக இருந்தாலும் வரலாம், அங்கே அவனுக்கு தோன்றது அதுதான் நான் சொல்கிறேனே தவிர இது இப்படி தான் பர்டிகுலராக யாரையும் அப்படி சொல்கிறேன் நான். ஸோ அந்த பொண்ணோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து தான் இதுக்கு இது மேலே கடு கடுமையாக என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல. ஸோ அந்த பொண்ணே ரிவெஞ்ச் எடுத்தால் எப்படி இருக்கும்? நீ என்னதான் சட்டம் என்னதான் இருந்தாலுமே நீங்கள் ஆக்சுவலாக என்ன நடக்குதுன்னு தெரியும். எவ்வளோ பெரிய பண்ணாலும் ஈஸியாக வெளில வந்துடுறாங்க. ஸோ அதோட பாயிண்ட் ஆஃப் வியூல தான் நான் அந்த பெண்ணோ அந்த பொண்ணோட பாயிண்ட் ஆஃப் வியூல தான் சொல்லியிருக்கேன், வேற ஒன்றும் இல்லை.
படத்துக்கும் நிறைய ரிசர்ச் பண்ணிருக்கீங்க போல் இருக்கே.
அதான்
கொரட்டைக்கு மருந்தெல்லாம் கண்டுபிடிக்கிற அளவுக்கு அந்த கொரட்டைக்கு அந்த பிசியோதெரபிலாம் கொடுக்கறதுலாம்.
எது எது இல்லை, அது எனக்கு ஓன் லைஃப்ல நடந்தது. ஆக்சுவலாக நான் நிறையா கொரட்டை விடுவேன், எனக்கு மூக்கில் வச்சிருக்காங்க. அது எனக்கு புதுசாக இருந்துச்சு ஆக்சுவலாக. அந்த பையன் விடிய விடிய பேசுவான் அன்னைக்கு ஒரு நாலு நாள், அதனால அதை வச்சேன், அவ்வளோதான், வேற எதுவும்
இல்லை, உங்களுக்கு கொரட்டைக்கு அந்த வைத்தியம் பார்க்க வந்தவர் அந்த மாதிரி தவறெல்லாம் செய்யலைல்ல?
தெரியல. அவன் செஞ்சானான்னு தெரியல, அதுக்கப்புறம் கான்டாக்ட் இல்லை. ஆனால் சத்தியமா இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
இல்ல, நீங்க அந்த ஹீரோ அதெல்லாம் இன்னசென்ட் மூஞ்செல்லாம் எப்படி கண்டுபிடிச்சீங்க?
யார் யாரு?
இன்னசென்ட் மூஞ்செல்லாம் எப்படி, பிரவீன்ற இன்னசென்ட் மூஞ்செல்லாம் எப்படி கண்டுபிடிக்கிறீங்க?
இவரை பார்த்தாலே உங்களுக்கு இன்னசென்ட் தானே தெரியுது. நான் இதை பர்டிகுலரா நான் சொல்லணும்னு இல்லைல்ல.
அதுதான் அப்படிதான் தெரியுது, அப்புறம் தான் பயம் வருது.
இல்லை, அதனால தான் நீங்கள் ஃபர்ஸ்ட்டாக மேக்ஸிமம் இன்னசென்ட்டாக இருக்கணுன்றதுக்காக தான் நீங்கள் சொல்லிட்டாங்க ரிவீல் ஆயிரும் நாளைக்கு ஒரு நாள் மட்டும்.
ஐஸ்வர்யா ராஜேஷ் ஃபைட்லாம் பண்ணிருக்காங்க.
ஆமாம்,
அவங்க ஃபைட்ல என்ன கிளாஸ் பண்ணாங்களா, இல்ல நீங்களே வந்து ஸ்டண்ட் மாஸ்டர் வச்சு பண்ணி கொடுத்தீங்களா?
இல்லை அவங்க கிளாஸ் ஆல்ரெடி ஒரு ஒன் வீக் பிஃபோராகவே ட்ரைனிங் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. ஸோ அது பெரிய அவங்க இது பண்ணல, அவங்களுமே நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க. மாஸ்டர்ஸ் ஈஸியாக கேட்ச் பண்ணிட்டாங்க.
ஐஸ்வர்யா ராஜேஷ் வந்து ஒரு பெரிய ஹீரோயின், அவங்க ஒரு சின்ன ஆக்டர் கூட எல்லாம் நடிக்கும் போது ஒரு கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்தாங்களா, இல்ல லவ் சீசன்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு உண்மையான லவர் மாதிரியே இருந்தாங்க இருந்தது பார்க்கும்போது.
ஆ ம் ஆமாம் ஆமாம்.
அதெல்லாம் எப்படி நீங்க?
இல்லை, அவங்க ஆர்டிஸ்ட்டு புது ஆர்டிஸ்ட் அப்படிலாம் யாரையும் பார்க்க மாட்டாங்க. அவங்க ஸ்பேஸ் என்ன, ஈவன் தோ அப்படி பார்த்தா அவங்கள தவிர எல்லாருமே மெயின் கேட்டு தான் பண்ணியிருப்பாங்க. அபிராமி போர்ஷனோட சரி, அவங்க ஸ்க்ரீன் ஸ்பேஸ் அவ்வளோ கொடுப்பாங்க ஆக்சுவலாக. ஸோ ரொம்ப அவங்க எல்லாருக்குமே ரொம்ப கோஆப்ரேட் பண்ணி தான் பண்ணாங்க. யாருக்கும் அந்த இதெல்லாம் இல்லை.
ஆக்ஷன் கிங் அந்த லிஃப்ட் ஃபைட் சூப்பரா இருந்தது, ஐஸ்வர்யா ஸ்டண்ட் சூப்பரா இருந்தது.
ஆ
ஆனா ஆக்ஷன் கிங் கூட டிராவல் ஆகிற ஒரு போலீஸ் வருது, அது ஒரு சீன்ல கூட ஸ்டண்ட் பண்ண வைக்கலையா? அட்லீஸ்ட் மாட்டுல இருந்து குதிக்க செய்ய வச்சிருக்கலாமே.
ஏங்க இதெல்லாம்?
சார், ஸ்டெண்ட் தான் பண்ண வைக்கல, அவரோட ஜோக்கை கூட அடிக்க விடலையே சார்.
இல்லைண்ணா, இந்த கதையில அவர் ஜோக்கு ஸ்பேஸே இல்லை ஆக்சுவலா.
அவர் கேட்டாரா உங்ககிட்ட ஜோக்கெல்லாம்
யாரு
எனக்கு எதாவது ஜோக்
பண்ணுவான்ட்டு?
இல்லை, அவர் கவுண்டர் கொடுப்பாரு. பட் ஆனா நான் நானும் ஒத்துக்க மாட்டேன், அர்ஜுன் சார் ஒத்துக்க மாட்டேன்.
ஏங்க நிறைய காமெடி பண்ண முயற்சி பண்ணாங்க, வேணான்ட்டாங்க.
ஆமா ஆமா,
சீரியஸ் சீரியஸ், எந்த சீன் எடுத்தாலும் இங்க சீரியஸான மேட்ரு, ஸோ காமெடிலாம் பண்ண வேணாம், ஒரு குணச்சித்திரமா இருங்க அப்படின்ற மாதிரி சொன்னார்.
நல்லா இருந்தது சீரியஸ்.
இந்த கதைக்கு காமெடியும் பெருசா தேவைப்படலை. பட் இருந்த சின்ன சின்ன இடத்துலயும் நம்ம ஐயா எங்க அவரு இவரை வச்சுக்கிட்டு ஓரளவுக்கு மேனேஜ் பண்ண நினைக்கிறேன்.
அதான் அவரும் நல்லா பண்ணியிருந்தார்
ஆமா ஆமா
மியூசிக் நல்லா பண்ணியிருந்தாங்க.
ஆமா.
மியூசிக் அந்த பழைய இது பரம்பரையிலேருந்து வந்தீங்கன்னு சொல்லி பேசுனீங்களே, அவங்க தாத்தா யார் என்னன்னு சொல்லுங்களேன், திரும்பவும் ரிவீல் பண்ணுங்களேன் உங்க தாத்தா யாருன்னு சொல்லிட்டு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
சார். ஆனால் நீங்கள் நீங்கள் உங்கள் மியூசிக் காதை கிழிக்கிற அளவுக்கு அதிரடியாக இருந்தது sir.
ஏன்னா நல்லா பண்ணிருக்கீங்க, பாட்டும் நல்லா தான் இருந்தது.
Music director sir, music அதிரடியாக இருந்தது.
thank you
உங்கள் சவுண்டு கம்மியாக இருக்கும், கொஞ்சம் சவுண்டாக பேசுங்க.
sir. Actually எங்கள் தாத்தா வந்து ஆர் ஜெயராமன் அப்படின்னு பாடகர். எஸ்வி சஹஸ்ரநாமம்னு ஒரு பெரிய நாட்டிய நாடகம்லாம் நிறைய நடந்துட்டு இருந்தது. ஸோ அந்த நாடகம் அழிஞ்சு சினிமா வரும்போது அப்போ இருக்கிற நிறைய பேர் வந்து ஃபீல்ட் அவுட் ஆனாங்க. எல்லாருக்குமே சரியான ஒரு நாடகமே ஃபுல்லாக அழிஞ்சிட்டு இருந்தது. அப்போது எங்கள் தாத்தா வந்து மதுரை நாயகின்னு ஜெயலலிதா அம்மா ஆரம்பிக்கும் போது அதில் மேடை பாடகராக இருந்தார். அதுவும் வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு நடுவில், ஏன்னா அவங்க சிஎம் ஆயிட்டாங்கன்னு. ஸோ அதுக்கப்புறம் எங்கள் ஃபேமிலி வந்து ஒரு நாடகத்தில் இருந்த நிறைய பேர் ஆக்சுவலி ஆத்மநாதன் இருந்தார். அவர் தான் வந்து விண்ணோடும் முகிலோடும்லாம் லிரிக்ஸ் ரைட்டர். ஆனால் இவங்களுக்கெல்லாம் யாருக்குமே ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கல. ஏன்னா அப்போ இந்த அளவுக்கு மீடியாலாம் கிடையாது, ஃபோன் கிடையாது. அதே மாதிரி தான் எங்கள் தாத்தானா தாத்தா, அப்புறம் ரஹ்மான் சாரோட அப்பா சேகர், அப்புறம் கஜா அங்கிள் வயலின், இவங்க மூணு பேர் தான் வந்து பெர்ஃபார்மன்ஸ் ஸ்டேஜ் ஷோலாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி பார்த்து தான் கேவி மகாதேவன் சார் வந்து ஹரிச்சந்திரான்னு ஒரு படத்தில் வந்து பாடல் பாட்டுக்கு வாய்ப்பு கொடுத்தாரு. அதில் அப்புறம் மல்லியம் ராஜகோபால் சார், சவாலே சமாளி, இந்த மாதிரி படத்தில் பாடிட்டு இருந்தாங்க. ஸோ சினிமா ஓவர்டேக் பண்ண உடனே ஒரு ஜெனரேஷன் எங்களுக்கு சுத்தமாக இல்லை. அது வறுமை கோட்டு கீழே அப்படி போய் போயிட்டு ஒரு ஜெனரேஷன் இல்லை. இப்போ திருப்பி நான் வந்திருக்கேன் அந்த ஃபீல்டுக்கு. ஆனால்
டேரக்டர் சார், அந்த பிளாட்ல அவ்வளோ பெரிய பிளாட்டு சில குடும்பத்துல மட்டும்தான் கா- காட்டுறீங்க, மற்ற குடும்பத்தை ஏன் காட்டல? அது என்ன, அது போனா வேற ட்ராக் போயிடும்னு சொல்லி விட்டீங்களா?
இல்லை ஆமாண்ணா, அது ஆக்சுவலாக இங்கே ஜென்ரலாகவே நிறையா இருக்குது. ஆக்சுவலாக அந்த மாதிரி சிட்டி அவுட்டுக்கான அப்பார்ட்மெண்ட்ஸில் பார்த்தா அங்கங்கே இருப்பாங்களே தவிர ஃபுல்லாக யாருமே ஆக்குபைடாக இருக்க மாட்டாங்க. கதைக்கும் தேவைப்படலை, வேறு வேறு கேரக்டர்ஸும் கதைக்காகவும் தேவைப்படலை. நம்ம வாண்டடாக அது புகுத்துற மாதிரி இருக்கும். ஸோ அதனால
படத்துல எல்லாம் பெரிய கேரக்டர்ஸ் தான், ஆக்டர் எல்லாமே தெரிஞ்ச முகங்களா இருக்கு.
ஆ
படம் முடிஞ்சிட்டு வெளியில வந்தா பத்திரிகையாளர் என்ன கேட்பாங்க, என்ன சொல்ல போறாங்கன்னு எதிர்பார்ப்போட இருப்பாங்களே.
ஆ
ஆனா பெரிய ஆர்டிஸ்ட் யாருமே காணோம். ஐஸ்வர்யா ராஜேஷும் காணோம், அர்ஜுன் சாரும் காணோம். ஆனா சின்ன ஆர்டிஸ்ட் சொல்ற எல்லாருமே படத்துக்கு சப்போர்ட்டா கூட நிக்கிறாங்க. ஏன்?
ஏன்னா
இல்லை, ஆக்சுவலாக கூப்பிட்டும் பார்த்தேன், அவங்க அவங்க ஷூட்டிங்கில் இருக்காங்க. ப்ளஸ் நான் இது சடனாக பிளான் பண்ணேன். ரிலீஸ் வந்து ரொம்ப நாளாக ஒன் மந்த் முன்னாடிலாம் அனௌன்ஸ்மெண்ட்லாம் பண்ணலை. சடனாக பிளான் பண்ணி சடனாக போயிட்டனால யாரையும் அவங்க புஷ் பண்ண முடியல. முந்தா நேற்று வரைக்குமே அவங்க கேட்டுட்டு தான் இருந்தாங்க என்ன பண்ணணும்னுட்டுன்னு. பட் அவங்கவுங்களுக்கு ஷூட்டு கமிட்மெண்ட்ஸ் எல்லாமே இருக்கிறதுனால ட்ரெய்லர் லான்ச்சுக்கு வந்து மேக்ஸிமம் அவர் அர்ஜுன் சார்லாம் ட்ரெய்லர் ஷூட்லேருந்து சொல்லிட்டு தான் வந்தார். ஆக்சுவலாக அங்கே டூ ஹவர்ஸ் பர்மிஷன் கேட்டு தான் வந்தார். மேடம் அப்படி தான். பட் நான் இந்த டைம் ரிலீஸ் அப்போ அவங்கவுங்க ஆக்குப்பை ஆகிட்டாங்க. அவங்க அங்கே ஹைதராபாத் போய் நான் ப்ரமோஷன் அங்கே வர சொல்கிறாங்க. பட் நமக்கு இங்கே இது ஃபஸ்ட்டு இங்கே என்னன்னு பார்க்கணும் இல்லையா? அதனால நம்ம இங்கே அதனால தான் அவங்களால வர முடியல.
அர்ஜுன் அர்ஜுன் சார் கூட நடிக்கிறனால தான் எல்லாமே ஓரளவு ஜிம் பாடியாவே பிடிச்சி போட்டிருக்கீங்க. அவர் கூட ஏஜ்டா இருந்தாலும் அவரும் ஜிம் பாடியா தான் இருக்காரு.
ஆமாம். ஆ இல்லை, கதைக்கு தான் நான் எதுவும் வாண்டடாக புகுத்தலை எதுவுமே. அந்தந்த கேரக்டர் அவங்க தேவைப்படுன்றது. இப்போ சார் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்லேருந்து அவர் மூஞ்சில் ஒரு ஒரு சோகம் இருக்கணும். அவர் சிரிச்சாலுமே அதில் ஒரு சோகம் இருக்கணும். நீங்கள் சார் அந்த ஒரு சீன்லாம் பார்த்தீங்கனாலுமே அவர் மூஞ்சில் ஒரு சோகம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான். ஸோ இவருமே அப்படி தான். எல்லாமே கதைக்காக சூஸ் பண்ணதாமே தவிர வாண்டடாக எதையும் புகுத்தலை நான்.
இல்ல, வேலாராமூர்த்தி ஒரு எழுத்தாளர், அவரை தூக்கி அந்த கேரக்டர்ல போட்டு இவரை எழுத்தாளரா போட்டதுக்கான ரீசன் எது?
ஆமாம், ஆக்சுவலாக உண்மையிலேயே வந்து வேற ராமமூர்த்தி கதை தான் நான் சாரை பண்ண சொன்னேன். கதை படிச்சுட்டு சார் என்ன அதை பண்ணல இதுதான் பண்ண சார் தான் சொன்னாங்க, நான் சொல்லலை. அதுக்கப்புறம் நானே அடாப்ட் ஆகி ரைட்டர்னா எப்படி பண்ணலாம் அப்படின்றது தான் ஆக்சுவலாக அதுக்கப்புறம் மாற்றணும்.
இதுக்கப்புறம் இவரும் எங்களுக்கு எழுத்தாளரா தெரிவார் போல் இருக்கு.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பா.
இந்த பிரவீன் பிரவீன் கேரக்டர் வந்து நீங்க சொல்லும் போதே இப்படிதான் இருக்கணும்னு கிரியேட் பண்ணிட்டீங்களா? ஏன்னா அவர் நார்மலாவே அப்படிதான் இருக்காரு. நான் எதுவுமே பண்ணாத வேண்டாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது அந்த கேரக்டர்.
இல்லை ஆமாம், தலைவா தலைவா அந்த ஒரு கேரக்டர் மட்டும் வேணாம்.
இன்னொரு அப்படியே இருக்கு.
இல்ல இல்ல சார், ஆனா அதுதான் சார் படத்துல ஹைலைட்டு. இவரும் சரி, ஐஸ்வர்யா ராஜேஷ் இன்டர்வலுக்கு முன்னாடி அந்த ட்விஸ்ட் கிளைமாக்ஸ்ல எதிர்பார்க்கவே இல்லை. அதுதான் உங்க படத்தை உட்கார வைக்கிறது.
கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்க நீங்க கதை நீங்க கதை சொல்லும் போதே ஐஸ்வர்யா ராஜேஷ் சொன்னீங்களா, இனிமே குடும்ப பெண்ணா இருக்க மாட்டீங்க, ஆக்ஷன் ஹீரோயினா மாறிடுவீங்கன்னு?
டமால்னு வந்து உழுது.
அப்படிலாம் எதுவுமே நான் சொல்லலை. இந்த கதை உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அவங்க நிறைய யோசிச்சாங்க, ஸ்டண்ட்டெல்லாம் இருக்கே எப்படி ஒர்க் அவுட் ஆகும் எப்படிலாம் யோசிச்சாங்க. பட் கதைக்கு அது தேவைப்பட்டப்ப நான் அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கே அதுக்கப்புறம் புரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அவங்க ஈஸியாக கேரக்டருக்குள்ள அடாப்ட் ஆகிட்டாங்க.
தங்கத்துரெல்லாம் அடம் பிடிச்சிருப்பாரு, என்ன ஜோக்கு போட்டே ஆகணும், என்ன போட்டுருப்பாரு கண்டிப்பா. நீங்களே கட் பண்ணிட்டீங்களா என்ன?
இல்லை அதுதான் போடவும் விடலை,
அதான் முடியாது.
போட்டேங்க, போட்டதை எடிட் பண்ணிட்டாருங்க.
மாஸ்க் போட்டு விடுவாங்க.
அடம் பிடிச்சி
அது தேவையும் படலை, அதனால அவரை எதுவும் பண்ண விடல நான்.
ஆனா இந்த கேள்வி இந்த படத்தை தாண்டி தான். பட் ஆனா இந்த படத்துக்கு இந்த இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து மதியானம் வந்து மாஸ்க் படத்துக்கு ஆண்ட்ரியா வந்து ஒரு பதில் சொல்லியிருக்காங்க.
ஆ
தமிழ் இயக்குநர்களுக்கு சரியான ஒரு கேரக்டரேஷன் பண்ண தெரியல அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. மலையாளத்துலதான் பயங்கரமா எழுதுறாங்க, இது பண்றாங்க.
ஆ
இதை தமிழ் இயக்குனரா நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை எனக்கு தெரில, அவங்க அது அவங்க கருத்தாக இருக்கலாம். பட் இங்கே யாரும் அப்படிலாம் பண் தெரியாமலாம் யாரும் இங்கே படம் பண்ணுறதில்ல, தெரியாமலாம் யாரும் எழுதுறதும் இல்லை. நல்லா எல்லாருமே நல்லா படம் பண்ணணும், நல்லா பண்ணணும்னு நினச்சா வராங்க. அது ஏதோ ஒரு மொமெண்ட்ல எங்கே எங்கேயோ ஒன்று மிஸ் ஆகலாமே தவிர அது அவங்க அதான் தலைவா, அது அவங்க கருத்து. இது எனக்கு தெரில தலைவா. நான் நல்லா பண்ணுறேன்னு நான் நம்புறேன், அது மக்கள் பார்க்கட்டும்.
இல்ல இல்ல இப்பெல்லாம் இப்பெல்லாம் ஹீரோயின் ஆளுக்கு ஒரு கருத்து சொல்றாங்க. பத்திரிக்காரங்களுக்கு கேள்வி கேட்க தெரியலங்கிறாங்க, டைரக்டருக்கு படம் பண்ண தெரியலங்கிறாங்க.
ஆ ஆ அதுதான் தலைவா, அது அவங்க கருத்து, அது என் கருத்து இல்லை.
நம்ம அப்படிதான் எடுத்துக்கணும்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
Thanks thanks தலைவா, எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க.
இது காப்பி போட்டு
உங்களோட அதான் திரும்பவும் சொல்கிறேன், உங்கள் எழுத்து தான் நாளைக்கு தலையெழுத்து. ரொம்ப எல்லாருமே பெரிய கனவோட இருக்காங்க, இருக்கும். ஸோ ப்ரொடியூசர் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த படத்தை எடுத்திருக்காரு. அவருக்கும் போட்ட காசு திரும்ப வரணும். நான் அன்றைக்கி சொன்னதான் இன்றைக்கி சொல்கிறேன். அவர் திரும்ப வந்தாருன்னா இன்னும் நிறையா டேரக்டர் என்ன மாதிரி நின்று பேசுவாங்க.
சரி
கண்டிப்பாக நீங்கள் எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும். ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி.
இந்த தங்கதுரனா சீரியஸா
Thank you thank you.
Thank you, thank you.
இருக்காங்க. இப்ப ஏதாவது ஒன்று சொல்லிட்டு போவோம். ஜோக்கு அங்கதான் பண்ண முடியல படத்துல, இல்லையா போட்டு போ.
இல்லை, உண்மையிலேயே வந்து புது இயக்குனர், புது ப்ரொடியூசரு, ஸோ ப்ரெசன்ட் மீடியா நண்பர்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். கண்டிப்பாக இந்த படம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு புதுசான ஒரு கான்செப்டாக இருக்கும், கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸோ நம்பிக்கையோட இருக்காங்க எல்லாருமே. ஸோ அந்த நம்பிக்கை வந்து ஆடியன்ஸும் கண்டிப்பாக அந்த நம்பிக்கை போய் சேரும் அவங்களுக்கு. ஆனால் திடீர்னு கேட்குறீங்க
சரி நான் போயிட்டு போனேன்.
படத்துலயும் சைலன்ஸ், பிரஸ் மீட்லயும் சைலன்ஸ் கொடுங்க.
ஏங்க, அப்படிலாம் இல்லைங்க. என்னங்க எப்படி சொல்கிறீங்க?
ஆ.
ஏன்னா இப்போ வந்து கிறிஸ்மஸ் லீவ் வேறு வருது இது. ஸோ கிறிஸ்மஸ் லீவ்லாம் வருது. ஸோ எல்லாரும் குடும்பத்தோட படம் போய் பாருங்க. இப்படிதான் ஒருத்தர் என்ன பண்ணிருக்காரு, கிறிஸ்மஸ்க்கு கேக் வாங்கலான்ட்டு கடைக்கு போயிருக்காரு. கேக்கு வாங்கலான்ட்டு கடைக்கு போயிட்டு வாங்கியிருக்காரு. டக்குன்னு கேக்கு பறந்துச்சு. ஏன் தெரியுமா? ஏன்னா அது பிளைன் கேக்கா.
அண்ணா அண்ணா இது என்னாலே கேட்க முடியல. போயிடலாம். ரொம்ப நன்றி, நன்றி,
சார் டைரக்டர் சார், ஒரே ஒரு கேள்வி.
இந்த மாதிரி
ஆ சொல்லுங்க.
படத்துக்கு
வாண்டடா ஒரு கொஸ்டினை கேட்டு வாண்டடா காமெடி பண்ண வைக்காதீங்க. படம் வந்து ஒரு
இல்ல இல்ல இல்ல
இல்ல சீரியஸான படம் நல்லாவே இருக்குது. ஆனா டைட்டில்ல இருந்து உள்ள டயலாக் எல்லாம் கொஞ்சம் பொயட்டிக்கா ஒரு நாவல்ட்டியா, அது யாரோட கற்பனை?
ஆ அதுதான் ரைட். இங்க வாங்க, வாங்க. இவர் தான் நவநீதன். அவர் வந்து எப்படின்னா ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலையை விட்டுட்டு நம்ம சினிமாக்காக வரணும்னு சொல்லி.
இல்ல தீயவர் குலை நடுங்கிறது ரொம்ப பிரமாதமா இருக்கு டைட்டில்.
ஆமாம் ஆமாம், கொஞ்சம் கதைக்கு பிளான் பண்ணி எழுதுவோமா, அந்த அளவுக்கு கொலை நடக்கிற அளவுக்கு படம் இருக்கான்னு தெரில. பட் பார்க்குற அளவுக்கு நடக்கணுன்ற ஒரு இன்டென்ஷன் தான் எழுதணும்.
இல்ல இல்ல இருக்குது.
அந்த டயலாக்கோட மொத்தம் எல்லா இதுவுமே வந்து ரொம்ப டிஸ்கஷன் பண்ணி, நான் எது சொன்னாலுமே சரி இவர் சண்டை போடுவாப்புல, நாங்கள் ரெண்டு பேருமே சொன்னாலுமே அர்ஜுன் சார் சண்டை போடுவாப்புல. ஸோ எல்லாமே ஓரளவுக்கு எல்லாரையும் நம்ம இது பண்ணி ஒரு காமனாக ஒரு அது அவ்வளோ பெரிய போராட்டமாக தான் இருந்தது. ஸோ டயலாக்ஸ் கண்டிப்பாக நல்லபடியாக பேசப்படும் நம்புகிறேன்.
இல்ல நீங்களா அவரா யார் வந்து சந்திர குலத்தை சேர்ந்தவங்க? ஏன்னா சூரிய குலத்தை வம்புக்கு இழுத்துருக்கீங்களே.
யார் சார்? அண்ணா இது
ஆஹா
அண்ணா அப்போல்லாம் எந்த குலத்தையும் இருக்கலண்ணே, நான் மனித குலண்ணே.
ஆஹா ஆஹா
அதனால வந்து சும்மா அது ஒரு ஏஸ்தட்டிக்காக ஒரு டயலாக் சொல்லணும், அது ஒரு கா ஹிஸ்டாரிக்கலாக பேசணுன்றதுக்காக.
சார், அது பெருசா ஈர போயிங்க சார்.
அதான்
சந்திர குளம், தெப்ப குளம், நீச்சல் குளம்.
அதுதானே.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்
Thank you thank you thank you thank you sir, thank you.
வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.